உங்க நெயில்ல கருப்பு கலர் கோடு வந்திருக்குதா? இந்த கருப்பு கலர் கோடுகள்லாம் எதற்காக நெயில்ல வருது? உடனே அது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமா இருக்குமோ, இல்லைன்னா இது நெயில்ல தான் பிரச்சனையோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட தேவையில்லைங்க. இதற்கு உடம்புக்குள்ள உள்ள ஒரு உறுப்புக்கும் உங்க நெயில்ல வரக்கூடிய லைன்ஸுக்கும் நேரடியான சம்பந்தம் இருக்கு. அது வந்து உடையுது, கலர் கலரா வேற நகங்கள்லாம் வந்திருக்குது அப்படின்னு சொன்னா நம்ம நகத்துல தான் ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இந்த நகத்தை மட்டும் நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணலாமான்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. இல்லைன்னா அதுக்கு மேல வந்து மருதாணி போட்டோ அல்லது நெயில் பாலிஷ் போட்டோ அதை மறைக்கக்கூடிய வேலைகளை மட்டும் நீங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆக்சுவலி இப்படிதான் நிறைய விஷயங்களை நாம மேலோட்டமா ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த மேலோட்டமா தான் தீர்வு காணணும்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா நெயில் அப்படின்றது நம்ம உள்ளுக்குள் உடல் உறுப்புகளின் ராஜ உறுப்புகளின் தூதுவர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அது ஒரு ஃபினிஷிங் வந்து எப்படி இருக்கணும்னா, கையில இப்படி தடவி பார்த்தீங்கன்னா வலுவலுன்னு இருக்கணும். இப்போ கையில இப்படி தடவி பார்க்கும்பொழுது வலுவலுன்னு இல்லைங்க, வரி வரியா இருக்குதுங்க அப்படின்னு உங்க நகம் இருக்குதா முதல் தடவி பாருங்க. குறிப்பா உங்களுடைய கை கட்டவிரல் நகம், கால் கட்டவிரல் நகம் தடவி பாருங்க. அது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஃபினிஷிங்கா வலுவலுன்னு இருக்கணும். அப்படி வலுவலு இல்ல இல்லாம வரி வரியாக இருக்குதுன்னா, Reflect lifestyle channel viewers அனைவருக்கும் வணக்கம். உங்க நெயில்ல கருப்பு கலர் கோடு வந்திருக்குதா? இந்த கருப்பு கலர் கோடுகள்லாம் எதற்காக நெயில்ல வருது? உடனே அது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமா இருக்குமோ, இல்லைன்னா இது நெயில்ல தான் பிரச்சனையோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட தேவையில்லைங்க. இதற்கு உடம்புக்குள்ள உள்ள ஒரு உறுப்புக்கும் உங்க நெயில்ல வரக்கூடிய லைன்ஸுக்கும் நேரடியான சம்பந்தம் இருக்கு. இதர் இவர் வந்து யாருன்னா இந்த உறுப்புகள்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சொல்லக்கூடிய தூதுவர், அவ்வளவுதான். அப்ப இதை நம்ம என்ன அடையாளம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சு அதை நம்ம ஹீல் பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா நெயில்ல உள்ள இந்த லைன்ஸ் வந்து போக ஆரம்பிச்சிருங்க. அப்ப அது என்னன்னு சொல்லி நம்ம டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாமா? வாங்க பார்க்கலாம். பொதுவா நகங்கள்ல வரக்கூடிய கோடுகள், நகங்கள்ல வரக்கூடிய அந்த கிராக்கு லைன்ஸு அது வந்து உடையுது, கலர் கலரா வேற நகங்கள்லாம் வந்திருக்குது அப்படின்னு சொன்னா நம்ம நகத்துல தான் ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இந்த நகத்தை மட்டும் நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணலாமான்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. இல்லைன்னா அதுக்கு மேல வந்து மருதாணி போட்டோ அல்லது நெயில் பாலிஷ் போட்டோ அதை மறைக்கக்கூடிய வேலைகளை மட்டும் நீங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆக்சுவலி இப்படிதான் நிறைய விஷயங்களை நாம மேலோட்டமா ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த மேலோட்டமா தான் தீர்வு காணணும்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா நெயில் அப்படின்றது நம்ம உள்ளுக்குள் உடல் உறுப்புகளின் ராஜ உறுப்புகளின் தூதுவர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்ப நெயில்ல இந்த லைன் வந்தா என்னதாங்க பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நெயில்ல உங்களுக்கு lines, black colour lines, brown colour lines அல்லது கீறல் கீறல்களாக இருக்கிறது. அது ஒரு ஃபினிஷிங் வந்து எப்படி இருக்கணும்னா, கையில இப்படி தடவி பார்த்தீங்கன்னா வலுவலுன்னு இருக்கணும். இப்ப கையில இப்படி தடவி பார்க்கும்பொழுது வலுவலுன்னு இல்லைங்க, வரி வரியா இருக்குதுங்க அப்படின்னு உங்க நகம் இருக்குதா முதல் தடவி பாருங்க. குறிப்பா உங்களுடைய கை கட்டவிரல் நகம், கால் கட்டவிரல் நகம் தடவி பாருங்க. அது வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஃபினிஷிங்கா வலுவலுன்னு இருக்கணும். அப்படி வலுவலு இல்ல இல்லாம வரி வரியாக இருக்குதுன்னா அது உங்களுக்கு கல்லீரல், உங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய கல்லீரல் அதிகப்படியான வெப்பத்தில் இருக்கிறாங்க அர்த்தத்தை காமிக்குது. கல்லீரல் சம்பந்தப்பட்ட எனர்ஜி குறைபாடு ஏற்பட்டிருக்கின்றதை அது காமிக்குது. இது ஒரு விஷயம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா வைட்டமின் குறைபாடுகள் ஏதோ உடம்புக்குள்ள இருக்குது அப்படின்றத குறிப்பா காமிக்குது. அடுத்து வந்து காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு கால்சியம் கொஞ்சம் பற்றாக்குறை ஆகிக்கிட்டு இருக்குது அப்படின்றதையும் முன்கூட்டியே காமிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடம்புல வைட்டமின் டி உங்களுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது அப்படின்றத முன்கூட்டியே காமிச்சிரும். நீங்க போய் பிளட் ரிப்போர்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த எல்லா விஷயமுமே உங்களுக்கு இருக்கும், பெரிய ஆச்சரியமா இருக்கும். அதனால நெய் என்பவர் ஒரு தனிப்பட்ட உறுப்பு அல்ல, உள்ளுறுப்புகளின் தூதுவர். உள்ளுறுப்புகளை நம்ம சரி செய்ய சரி செய்ய உங்களுடைய நகமானது பளிச்சுன்னு பிரைட்டா நெயில் பாலிஷ் போட்ட மாதிரி சைனிங்கா உங்களுக்கு இருக்கும். அப்படி உங்களுக்கு சைனிங் வேணும் அப்படின்னா உள்ளுறுப்புகளை பராமரியுங்க. அப்ப உங்களுடைய நெயிலுக்கு நீங்க ஏதாவது மாய்ச்சர் அப்ளை பண்றதுக்கு பதில் உங்களுடைய உள்ளுறுப்புகளை பராமரிக்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, குறிப்பாக நல்ல வைட்டமின் நிறைந்த உணவுகள் நாம அதிகமா எடுத்துக்கணும். உங்களுடைய கல்லீரலினுடைய சூட்டை சரி செய்யணும். கல்லீரல் அதிகப்படியான வெப்பத்தில் இருக்கிறதா அந்த பிரச்சனைங்கும் பொழுது கல்லீரலினுடைய சூட்டை சரி செய்யணும். வைட்டமின் டி நல்லா நீங்க இன்க்ரீஸ் பண்ணி வச்சுக்கணும். கால்சியம் சத்துள்ள உணவுகளை கொஞ்சம் அதிகமா எடுத்துக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்து நீங்க கடைபிடிக்கிற மாதிரி ஈஸியான சொல்யூஷன் சொல்றேன், ஃபாலோ பண்ணுங்க. பொதுவா நம்மளுடைய சிகிச்சை மையத்துக்கு வரக்கூடியவங்கள்ல அதிகப்படியான மக்கள் சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். இந்த நெயில்ல எதுக்கு சார் லைன் வருது, நெயில்ல வந்து பிளாக் கலர் லைன்ஸ் எல்லாம் வந்திருக்குது, ஏன் வந்திருக்கு, இது ரொம்ப வருஷமா இருக்குது அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. அதனால ஃபர்ஸ்ட் இதற்கான சொல்யூஷனை நம்ம உள்ள பண்ணா மட்டும்தான் இங்க வந்து சரியாகும். உங்களுடைய ரத்தத்துல கழிவுகள் அதிகமாக கலந்துருச்சுன்னா இந்த ரத்தத்தை சுத்தப்படுத்துற மிஷின் யாருன்னா அவரு கல்லீரல். உங்களுடைய கல்லீரல் ரத்தத்தை சுத்தப்படுத்துற வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த ரத்தம் முழுமையாக சுத்தப்படுத்தப்படலைன்னா அது உங்களுடைய நெயில்ல கருப்பு கலர் லைன்ஸ் வந்து உங்களுக்கு காமிக்கும். குறிப்பாக கை கட்டை விரல்ல, வேற எல்லா விரலையும் வரலாம், குறிப்பா கை கட்டை விரல், கை கட்டை விரல், கால் கட்டை விரல், இந்த இடத்துல அந்த மாதிரி கருப்பு கலர் லைன் வந்திருக்குன்னா உங்களுடைய கல்லீரலானது ரத்தத்தை சுத்தப்படுத்துற பணியில தொய்வா இருக்கிறாரு அப்படின்ற சொல்லி அர்த்தம். ஃபேட்டி லிவர் போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்குதுன்னா உங்களுடைய கல் உங்களுடைய கை கட்டை விரல் நகமானது எப்படி இருக்கும்னா வரி வரியா வரி வரியா இருக்கும். நீங்க தடவி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினிஷிங்கே இருக்காது, அது பூரா அப்படியே வரி வரியாக இருக்கும். அதுவே வந்து உங்களுக்கு மேடு பள்ளங்களாக சில நகங்கள்லாம் இருக்குது, அப்படி மேடு பள்ளமா இருக்குது உங்களுடைய நகங்கள் இருக்குது, ஃபினிஷிங்கே இல்லாம அப்படி வளைவு பள்ளங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது நம்மளுடைய உடம்புக்குள்ள ஃபர்ஸ்ட் விஷயம் ஆக்சிஜன் பற்றாக்குறை இருக்குது அப்படின்றத சொல்லலாம். அடுத்தது வைட்டமின் பற்றாக்குறை இருக்குது. இந்த வைட்டமின் நல்லா அதிகமா கிடைக்கிற மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கணும். ஆக்சிஜன் ஃப்ளோ அதிகமா கிடைக்கிற மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கணும். அப்ப அந்த ஆக்சிஜன் ஃப்ளோ அதிகமா கிடைக்கிற மாதிரி பண்ணிக்கிறதுக்கு அதிகாலை நேரத்துல நம்ம சுவாசம் நல்லா எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒண்ணு, வைட்டமின் நல்லா கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு டிப்ஸ் சொல்றேன், இதை பயன்படுத்தி பாருங்க. என்னன்னா நெல்லிக்காய் தினம்தோறும் ஒரு பெருநெல்லி, இதை நீங்க டெய்லி எடுக்கணும்னு மட்டும் முடிவு பண்ணிங்க. ஏதோ ஒரு வகையில் எடுத்துக்கலாம். டைரக்டா நெல்லியை கடிச்சு சாப்பிடலாம், அதே ஜூஸ் பண்ணி கூட சாப்பிடலாம். ஆனா தினம்தோறும் ஒரு பெருநெல்லி, குறிப்பாக காலையில எம்டி ஸ்டொமக்ல நீங்க பெருநெல்லியை நீங்க வந்து ஜூஸ் வடிவத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா மிகப்பெரிய பலன் கிடைக்கும். அதை நீங்க வந்து ஒரு தேர்ட்டி டேஸ்ல உங்களுக்கு வந்து மாற்றம் தெரியும், உங்களுடைய கையில ஏதோ ஒரு மாற்றம் நடக்குது அப்படின்னு. பட் ஆனா நீங்க ரெகுலரா கொண்டு வரணும். ஒரு ஒன் டுவெண்ட்டி டேஸ் ஆகும் பொழுது உங்க கையில இருக்கக்கூடிய அந்த வரி வரியாக இருக்கக்கூடிய மேடுகளும் பள்ளங்களும் மற்றும் பள்ளம் மேடெல்லாம் இருக்கு பாருங்க, இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அற்புதமா ரெடி ஆகும். எல்லா வைட்டமின்களும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நார்மல்னு சொல்லி வர்றதுக்கான ஒரே கனி நெல்லிக்கனி தான். முதுமையிலும் இளமையா வச்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு நெல்லிக்கனி தான். அதனாலதான் அன்னைக்கு சொல்லுவாங்க, ஔவைக்கு ஆஹ் கொடுத்த அந்த நெல்லிக்கனி முதுமையிலிருந்து இளமைக்கு கொண்டு வருவதற்காக கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப இந்த நெல்லிக்கனியை மட்டும் தினந்தோறும் ஒன்று எடுத்துட்டு வாங்க, உங்களுடைய நெயில் என்ன மாற்றம் நடக்குதுன்றதை பாருங்களேன், பெட்டரா இருக்கும் ஒன்று. அதே போல உங்களுக்கு வைட்டமின் டி பற்றாக்குறை, கால்சியம் பற்றாக்குறை இருக்குது அப்படிங்கும் பொழுது வைட்டமின் டியை நீங்க வேற வழியே இல்லைங்க, சூரிய ஒளி மூலமாக மட்டுமே உங்களால வந்து அதை ரிசீவ் பண்ண முடியும். அப்ப சூரிய ஒளியில தினந்தோறும் ஒரு அரை மணி நேரம் நீங்க இருந்து வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா வைட்டமின் டி நல்லா ரிசீவ் ஆகும். வைட்டமின் டி நல்லா ரிசீவ் ஆக ரிசீவ் ஆக உங்களுடைய நெயில இருக்கக்கூடிய லைன்ஸ்ல மாற்றங்கள் வரும். இது பெரிய ஆச்சரியமா இருக்கும். இந்த சின்ன சின்ன டிப்ஸ் தான், பட் ட்ரை பண்ணி பாருங்க. கல்லீரல் கல்லீரல் சூட்டை நீங்க வந்து சரி பண்ணி ஆகணும். கல்லீரல் சூட்டை நீங்க சரி பண்ணல அப்படின்னாலும் உங்களுடைய லைன்ஸ் வந்து மாறாது. கல்லீரல் ஏற்பட்டிருக்கக்கூடிய சூட்டை சரி செய்வதற்கு எளிமையான டிப்ஸ் ஏற்கனவே நம்ம இந்த பதிவுல கூட சில பதிவுகளை கொடுத்துக்கிறோம். ஐ வாஷ், கண் கழுவும் முறை அப்படின்னு சொல்லி ஒரு டெக்னிக் கொடுத்துக்கிறோம். ஒரு டப்புல தண்ணி எடுத்துக்கோங்க, அதுல உள்ள மூழ்கி உங்களுடைய கண்ணை திறந்து விட்டு நாக்கை லைட்டா அலசுங்க. அப்படியே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய கண் எரிச்சல் குறைஞ்சிக்கிட்டே வரும். கண் எரியும், கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வரும். எவ்வளவு தூரம் உங்களால மூங்கி ஆஹ் கண்ணை திறந்து வைக்க முடியுமோ அவ்வளவு தூரம் முங்கிருங்க. திரும்ப எகைன் திரும்ப எந்திரிச்சிருங்க, திரும்ப உள்ள முங்குங்க, கண்ணை திறந்துடுங்க, நாக்கை லைட்டா அலசுங்க, மூச்சை ஹோல்ட் பண்ணிக்கங்க, இருந்துருங்க. திரும்பவும் அதே போல எவ்வளவு வரைக்கும் மூச்சை ஹோல்ட் பண்ணி இருக்க முடியுமோ இருந்துட்டு எந்திரிச்சிருங்க. இதே போல ஒரு ஆறு முறை பத்து முறை கூட பண்ணலாம். தினம்தோறும் இதை நம்ம பண்ணிட்டே வந்தோம்னா உங்களுடைய கல்லீரல் குளிர்ச்சி அடையும். கல்லீரல் குளிர்ச்சி அடைவதன் மூலமாக உங்களுடைய நெய்ல இருக்கக்கூடிய அந்த லைன்ஸ் எல்லாமே வந்து மாறுங்க. ஆமா, அது போல கால்சியம் சத்து அதிகமாக இருக்கக்கூடிய பழங்கள் நீங்க எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா குறிப்பா கொய்யா பழம் ஒண்ணு போதுங்க. தினம்தோறும் ஒரு கொய்யா உங்க உடம்புக்கு தேவையான சரியான அளவுல உள்ள கால்சியத்தை அதுவே கொடுத்துரும். கால்சியத்துக்கு நிறைய பழங்கள் இருக்குது, இருந்தாலும் சிம்பிளா ஒன்னே ஒண்ணு, இது எளிமையா பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதனால நான் சொன்ன விஷயங்கள்ல மீண்டும் ஆர்டரா சில விஷயங்களை சொல்றேன், அதை மட்டும் நீங்க கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்க நெயில் நெய் பாலிசி இல்லாமலே சைனிங்காக கொடுக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு ஏற்படும். கல்லீரலை குளிர்ச்சிப்படுத்த ஐ வாஷ் பண்ண போறீங்க, கால்சியத்தை அதிகரிக்க உங்களுடைய கொய்யா பழம் தினம்தோறும் எடுத்துக்க போறீங்க, வைட்டமின் டி அதிகரிக்க தினந்தோறும் ஆஃப் அன் அவர் வந்து வெயில்ல வந்து நின்றுட்டு வர போறீங்க, வைட்டமின் குறைபாடுகள் ஏற்படாமல் இருப்பதற்கு தினம்தோறும் ஒரு நெல்லிக்கனி காலையில் ஒரு ஜூஸ் பண்ணி சாப்பிட போறீங்க. இதை மட்டும் பயன்படுத்தி பாருங்க, உடம்புல மிகப்பெரிய மாற்றம் வரும். என்ன மாற்றம் நடந்தது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மற்றும் உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த டிப்ஸை சொல்லி அவர்களையும் ஆரோக்கியப்படுத்துங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.